அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்காகவே தனிப்பட்ட நிகழ்ச்சியை உருவாக்கும் பிகைலுட்ஸ் நிறுவனம் இது குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்கான அரசியல்வாதியாக seeman அவர்கள் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாருமே எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வருடத்திற்கு முன்பாக பிகைண்டுஸ் நிறுவனம் நடத்திய கோல்டு மெடல் விருதுக்கு seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அந்த தருணத்தில் seeman வரும்போது ஆலப்போறான் தமிழன் அப்படின்ற ஒரு பாட்டை போட்டிருந்தாங்க. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பொருந்தியதை விட சீமானுக்கு அதிகமாக பொருந்தி இருக்கு அப்படின்னு இணையம் முழுக்க இந்த பாட்டை போட்டு seeman அவர்களுடைய வீடியோ போட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சு அதற்கு பிறகு இந்த பாட்டு சீமானுக்காகவே போட்ட மாதிரி seeman எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலுமே இந்த ஒரு பாட்டை தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தமிழன் அப்படின்னு சொன்னாலே அதற்கு ஒரு அடையாள சின்னமாக seeman அவர்கள் மாறிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. இதை கண் கூட பார்த்த பிகினர்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த முறை சீமானை வச்சு ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னும், வெறும் சிறப்பு விருந்தினராக seeman வராம ஆளப்போறான் தமிழன் அப்படின்ற தலைப்பில் சீமானுக்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படின்னு பிகன்ஸ் நிறுவனம் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு பிகன்ஸ் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு சில நபர்கள் மூலம் இந்த ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாகவே தொலைக்காட்சிகளில் நடத்தப்படுற நிகழ்ச்சிகளுக்கு நிகராக பிகைண்ட் வுட்ஸ், இந்தியா கிளிட்ஸ் இது போன்ற யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள்ல இருந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வரைக்குமே அழைச்சி அந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி பிகைண்ட் வுட்ஸ் நிறுவனம் நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்தே அண்ணாமலை, ஸ்டாலின் இவங்க எல்லாருமே கடும் கோபத்துக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி, ஒன்றியத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜக கட்சியும் சரி, இவங்களால பிடிக்க முடியாத ஒரு இடத்துல seeman இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது இவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்பவே கடுப்பேற்றக்கூடிய விஷயமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எப்படியாவது தமிழ்நாட்டில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கான அரசியல்வாதியாக மாறணும் அப்படின்னு பல்வேறு வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு சீமானுக்கு இணையாக அவரால் வர முடியல அப்படின்ற காரணத்தினாலேயே நிறைய வன்மங்களை seeman மேலே கொட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி தொடர்ச்சியாகவே seeman தனிச்சு நின்று போட்டியிடுறதும் அதற்கு பிறகு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக உயர்றதும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத ஒரு விஷயமாகவே இருக்குது அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. திருமாவளவன்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே தனிச்சு நின்று என்ன புடுங்க போற அப்படின்னு கேள்வி எழுப்பினதும், அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நகைச்சுவை நடிகராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு seeman அவர்களை விமர்சிக்கிறதும், இந்த மாதிரி அரசியலை தாண்டின ஒரு வன்மம் பார்த்தீங்கன்னா seeman மேலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் வந்துட்டு இருக்கு, அனைத்து தரப்பு அரசியல்வாதிகளுக்குமே வந்துட்டு இருக்கு. எல்லா அரசியல்வாதிகளுமே சேர்ந்து வெறுக்கக்கூடிய ஒரு நபராக seeman அவர்கள் தான் இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஆனாலுமே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக உயராம அசுரத்தனமாக வளர்ந்துட்டு இருக்க காரணத்தினாலேயே 26 தேர்தலில் seeman ஆட்சியை பிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள், முன்னணி யூடியூப் சேனல்கள் அப்படின்னு எல்லாமே seeman அவர்கள் எப்படியாவது தங்களுடைய தொலைக்காட்சிக்கோ யூடியூப் சேனலுக்கோ வர வைக்கணும் அப்படின்னு தீவிரமாக ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பிகைண்ட் நியூஸ் நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய இந்த தகவல் பற்றி இந்த வாரத்தில் முழு தகவலும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எல்லா தகவலையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.